அனைவருக்கும் காலை வணக்கம். சாரி, அனைவருக்கும் மாலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு ஸ்பெஷல் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா வேற ஒண்ணுமே இல்லை, ஸ்விங் பெல். அன்னை ஜானுங்க கையில வச்சிருக்காரு பாருங்க. ஸ்விங் பெல்ன்றது ஒரு ஒன்றரை அடி ராடுல, நீள ராடு, அதுல ஒரு நாலு பிளேட்டை மாட்டியிருக்கோம், மாட்டி வெல்ட்டு வச்சிருக்கோம். இதை நீங்களே செஞ்சிடலாம். இப்போ உங்க வீட்டில், காலேஜில், கிளப்ல, ரூம்ல செய்யறவங்க நீங்களே ஒரு பார்ல நாலு பிளேட்டு, சின்ன பிளேட்டா இருக்கணும். டயா டயா வந்து சின்னதா இருக்கணும், மொக்கையா இருக்கக்கூடாது. மொக்கையா இருந்தா செய்ய முடியாது. சின்ன பிளேட்டா இருக்கணும். இந்த மாதிரி இதுல நீங்க செஞ்சீங்கன்னா இதுல இதுல வந்து இன்னைக்கு செஸ்ட் எக்ஸசைஸ் எப்படி செய்யறதுன்னு நான் இன்னைக்கு பார்ப்போம். ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி இதுல ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸும் செஞ்சு காமிக்கிறோம். நல்லா கவனிங்க. இதை வந்து நீங்க உங்க வீட்டில், ஹாலில், ஜிம்மில், ஜிம்முக்கு நீங்க ஏதாவது கிளப்புல, காலேஜில், உங்க ரூம்லயே நீங்க இதை செய்யலாம். நீங்களே செஞ்சுக்கலாம். சார் எங்களுக்கு வந்து இது இல்லைன்னா ஒரு மூணு நாலு நாளா இதுல வந்து என்னென்ன எக்ஸசைஸ் செய்யறது, ஒரே இந்த ஸ்விங் பெல், இந்த ஸ்விங் பெல்ல என்னென்ன what all the exercise we can do அப்படின்றத நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். Okay, thank you. இப்போ வந்து பாருங்க, ஸ்விங் பெல்லில் நம்ம கார்த்திக் வந்து ஏற்கனவே அன்னைக்கு செஞ்சு காமிச்சாப்புல. இந்த ஸ்விங் பெல்லில் நீங்க வந்து வார்ம் அப் பண்ணலாம். நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து செய்யலாம். இது வந்து அந்த டைம்ல வந்து வெயிட் லிஃப்டர்ஸ் பூரா இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. சரியான இது, அதாவது உங்களுக்கு வயிறு வைக்காது, பட்டெக்ஸ் வைக்காது, லோவர் பேக் கீழ் முதுகு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். இதெல்லாம் ஒரு முரட்டு எக்ஸசைஸ். நாளாக இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷனாக போயிடுச்சு. பட் உங்களுக்கு ஜிம்மில் வந்து நீங்க வீட்டில் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சு செய்யலாம் அப்படின்னா உங்க ஜிம்மில் இந்த மாதிரி ஸ்விங் பெல் இருந்துச்சுன்னா நீங்க இதை பயன்படுத்தி செய்யுங்க. ஓகே, இப்போ வந்து நம்முடைய மிஸ்டர் காஜா மைதீன், இயற்கை விவசாயி, இவர் நல்ல கருப்பு கவுனி அரிசி இப்போதான் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர்ல போட்டு ஒரு கோடி சம்பாரிச்சிருக்காரு. இப்போ வந்து சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில், இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஃபேக்கல்ட்டியாக இருக்காரு, ப்ரொஃபஸர் இவர். அவர் நான் செய்கிறேன் சார் அப்படின்னாரு. ஓகே செய்யுங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, அட்டகாசமாக செய்கிறாரு பாருங்க. நல்லா நீங்கள் எவ்வளோ பிரியாணி சாப்பிட்டாலும், எவ்வளோ முரட்டுத்தனமாக முட்டை parotta, chicken fried rice, mutton fried rice சாப்பிட்டாலும் கரைஞ்சு ஓடி போயிடும். துணிஞ்சு செய்யுங்க. டெய்லி ஒரு மூணு செட்டு, பதினஞ்சு பதினஞ்சு நம்பர். ஆ Okay, thank you. அதே தான், சேம் தான். இப்போ வந்து மிஸ்டர் கார்த்தி போட்டது, அடுத்து மிஸ்டர் காஜா மொஹிதீன் போட்டது. இப்போ வந்து இப்போ இவர் வந்து நம்ம அண்ணன் மிஸ்டர் ஜானி பாருங்க, அறுபது வயசுங்க, பேரம்பேத்தி எடுத்தவர் எப்படி குனிஞ்சு நிமிர்றாரு பாருங்க. ஸ்விங் பெல் வார்ம் அப் அட்டகாசமா செய்றாரு பாருங்க. Very good, very good, very good, very good. வச்சிருங்க. ஆ பாஸ். ஆ அப்படி இல்லைங்க, பின்னாடி நில்லுங்கண்ணே. ஆ ரைட், ஸ்டார்ட். மிஸ்டர் கார்த்திக் பாருங்க, ஸ்விங் பெல்லே பெஞ்ச் பிரஸ் போறாரு பாருங்க. ஸ்விங் பெல்லே பெஞ்ச் பிரஸ் எப்படி பாருங்க. ஆ போறாரு பாருங்க. இதை நீங்க வந்து இப்ப நீ எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நீங்க இந்த மாதிரி நாளைக்கு ஒரு குற்றாலம் போறீங்க, ஊட்டி போறீங்க, கொ- கொடைக்கானல் போறீங்க, ஒரு வேன்ல இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு போ போனாலே போதும். நீங்க இந்த எக்ஸசைஸ் எல்லா எக்ஸசைஸையும் நீங்க அங்கேயே செஞ்சிடலாம். ஒரு ஜிம்மாவே கொண்டு போக முடியாது. Where there is no gym, you can make use of the sort of swing bell instruments. இந்த வகையான இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்க பயன்படுத்திக்கலாம். Very good, very good. போதும் கார்த்தி. பாருங்க, இப்ப வந்து மிஸ்டர் காஜா மைதீன், காலேஜ் ப்ரொஃபஸரு, இயற்கை விவசாயி. பாருங்க எப்படி போறாரு பாருங்க. அவ்வளவுதான், மேலே ஏத்தி ஏத்தி இறக்க வேண்டியதுதான். ஆ. இதுல உங்களுக்கு வெயிட் வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். சைடில் நீங்க வெயிட் அஞ்சு கிலோ மூணு கிலோ வேணும் ஆட் பண்ணிக்கலாம். ஆ. உங்களுக்கு எவ்வளோ வெயிட் வேணுமோ சேர்த்துக்கோங்க. அருமையான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை, பழ அருமையான பழங்காலத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டு. நல்லா you can make use of it. இதுல உங்க இன்னர் செஸ்டும் டெவலப் ஆகுது பாருங்க. இன்னர் செஸ்டும் டெவலப் ஆகுது. க்ளோஸ் கிரிப்ல போடுறதுனால உங்களோட இன்னர் செஸ்ட் டெவலப் ஆகுது. Okay, thank you. Ah right, Karthi நிப்பாட்டிக்க. Okay, start. இதான் கிராஸ் பெஞ்ச் புல்லோவர். அதாவது பெஞ்ச் பிரஸ்லயே பாருங்க புல்லோவர் போடுறான். அதாவது இந்த ஸ்விங் பெல்ல புல்லோவரும் போட்டுடலாம். நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புல்லோவர் போடும்போது இந்த உடம்ப கீழே இறக்கணும். ஆ, கை மேலே ஏறும்போது இந்த உடம்பு மேலே தூக்கும். பெஸ்ட் எக்ஸசைஸுங்க. லேட்டு வெளியே வரும், செஸ்ட் கட்டிங்ஸ் வரும். லேடிஸ் மாதிரி இருந்தால் செஸ்ட் வந்து பிரஸ்ட் வந்து செஸ்ட் மாதிரி வரும். நல்லா செய்யலாம். Very good, very good. Ah ah very good. போதும் கார்த்தி, போதும். Very good. ஏன் வயது அறுபது. இப்போ அவர் வந்து ஸ்ட்ரைட்டா படுத்துட்டாரு. கிராஸ் பஞ்சில் தான் படுக்கிறேன்னாரு. வேணாம், ரிஸ்க் எடுக்காதீங்க, நாளைக்கு நீங்க ஜிம்முக்கு வரணும் அப்படின்ட்டு நான் தான் அவரை வந்து ஸ்ட்ரைட்டா படுக்க வச்சிருக்கேன். இப்போ வந்து இது ஸ்ட்ரைட் பெஞ்சு புல்லவர். ஆனால் பெண்டாம் புல்லவர், கையை பெண்டா வச்சு போடுறாரு. பெண்டாம் புல்லவர். Very good. நல்ல பெஸ்ட் எக்ஸசைஸ், நல்லா செய்யுங்க. இளம் வயதுல நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, வலிமையானவனா காட்டிக்கங்க உங்களை. Very good.
பன்னெண்டு நம்பர் பதினஞ்சு நம்பர் வேணும்னா உங்களுக்கு வெயிட்டை கூட்டிக்கங்க. பொதுவாக இந்த மாதிரி அப்பாரட்டஸ்ல அதிகமான வெயிட்டை கூட்ட வேண்டியதில்லை. நிறைய நம்பர் செய்யுங்க. பதினஞ்சு இருபது நம்பர் வந்தால் செய்யுங்க. ஓகே, பாஸ் வாங்கிருங்கண்ணே. ஓகே, இன்க்ளைன். அடுத்து இன்க்ளைன் பெஞ்சில், இது இன்க்ளைன் பெஞ்ச். மொதல் பெஞ்ச் பிரஸ்ல போட்டோம். இப்போ இன்க்ளைன்ல ஸ்விங் பெல் பாருங்க. இன்க்ளைன்ல ஸ்விங் பெல். ரெண்டாவது இதுல பாருங்க, இதுலயும் இன்னர் செஸ்ட் தான். No other way, no other outer chest develop ஆகவே ஆகாது. ஏன்னா கை கிரிப் வந்து உங்களுக்கு வந்து நேரோவா இருக்கிறதுனால, க்ளோஸ் கிரிப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னர் செஸ்ட் நல்லா டெவலப் ஆகும். Whatever it may be, நீங்க ஒரு இடத்துல போய் ஒரு எக்ஸசைஸும் செய்யாம இருக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸை நீங்க நல்லா செய்யலாம். உங்க ஜிம்லயே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்துச்சுன்னா இதை நீங்க பயன்படுத்துங்க. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் பயன்படுத்துங்க. அதர்வைஸ் நீங்க போர்டம் ஆயிரும், ஒரே மாதிரி செஞ்சு அறுக்குதியா அப்படின்னு. Thank you Karthi. Okay Karthi. Ashok எ- எங்க பழைய ஸ்டூடெண்ட்டு, சின்ன பையன்லேருந்து என் ஜிம்முக்கு வந்த பையன். இப்போ வந்து பிஇலாம் முடிச்சு பெங்களூர்ல வந்து ஐடி விங்கில் ஒர்க் பண்ணுறாப்புல. இப்போ வந்து லீவுக்கு வந்திருக்காப்புல. லீவுக்கு வந்த பையன் நான் செய்ய சொல்கிறேன். ஸ்விங் பெல்ல பாருங்க, incline correct. Swing bell incline press. Okay, swing bell பார்ல போடலாம், தம்பல்ல போடலாம். நீங்க ஸ்விங் பெல்லையும் போடுங்க. Okay, thank you. Incline swing bell press போட்டாங்க. இப்போ இன்க்ளைன்லேயே நம்ம தம்பி கார்த்திக் புல்லவர் போடுறாப்புல பாருங்க. ஹெவியா போடுறாப்புல பாருங்க. நீங்க வந்து உங்க செஸ்ட் நல்ல ரிப்பு, நல்ல மார்பு கூடு என்லார்ஜ் ஆகணும், செஸ்ட் நல்லா விரியணும், பாறை மாதிரி வரணும், ஆஹ், நல்ல முதுகு நிமிர்ந்து நிக்கணும், கூன் முதுகு நிமிரணும். ஆஹ், அந்த மாதிரிலாம் நீங்க ஃபீல் பண்ணீங்க. லேட்டு நல்லா வெளியே வரணும்னா இந்த மாதிரி ஹெவியா போடணும். நீங்க வெரைட்டியா போடணும். லேட்டு வெளியே ஓடி வந்துடும். நல்லா இது இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு நாள் நாங்கள் ஒவ்வொன்றும் செய்கிறோம். இன்னைக்கு செஸ்ட் செய்கிறோம், நாளைக்கு ஷோல்டர்ஸு, அடுத்த நாள் என்னென்ன எக்ஸசைஸ் எதில் எதில் செய்ய முடியுமோ அதை நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். ஆ பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். ஆ வாங்க, இவர் க கலையை கூப்பிடுங்க. Okay, start. Sir Khaja Maideen பாருங்க, அழகா செய்கிறாப்புல பாருங்க. அதான். ஆ very good. இப்போ வந்து ஆ புல்லவர், அதாவது புல்லவர் வந்து இன்க்ளைன் புல்லவர் போடுறாரு பாருங்க.
உங்க ஜிம்ல இன்க்ளைன் பெஞ்சில் போட முடியல, டிக்ளைன் பெஞ்சில் போட முடியல சார், எங்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லைன்னா நீங்க ஒரே ஒரு புள்ள ஒரு நார்மலா ஒரு ஃபிளாட் பெஞ்சில் whatever it maybe எது உங்களுக்கு போட அவ- அவ- முடியுதோ அதில் செஞ்சிருங்க. ஆ? என்ன சார் போட முடியலையே சார் வருத்தப்படாதீங்க. இருக்கிற இடத்த நீங்க பயன்படுத்துங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், utilise the resources available nearby. உங்க ஜிம்ல என்னென்ன வ- வச- வசதி இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஒரு அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்ல அடிங்க, ஒரு செங்கல் இருந்தால் செங்கல்ல ஆம்ஸ் அடிங்க. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்துங்க. Very good, very good, thank you. Stop. Okay, கிளாஸே வரல. ரைட், இப்போ டிக்ளைன், அதாவது ஸ்விங் பெல்ல டிக்ளைன் போடுறாப்புல பாருங்க. ஸ்விங் பெல்ல டிக்ளைன் போடுறாரு. ஆ, அழகா போடலாம். ஆ, இது வந்து ஸ்விங் பெல்லில் உங்களுக்கு வந்து செஸ்ட் என்னென்ன செய்யறதுன்றத உங்களுக்கு அழகா செஞ்சு காமிக்கிறோம். ஆ, இதை நீங்க அழகா செய்யலாம். போட போட உங்களுக்கு வந்துடும். என்ன சார் எங்களுக்கு வரமாட்டேங்குதே சார், கையெல்லாம் நடுங்குது சார், ஒன்றும் பயப்படாதீங்க. போட போட ஒன் மந்த்ல வந்துடும். எந்த எக்ஸசைஸும் பழக பழக வந்துடும். பழக பழக பாலும் புளிக்கும். Right, catch.
கிளம்பு.
Okay, decline decline press முத கார்த்தி போட்டாப்புல. இப்ப வந்து கல்லூரி பேராசிரியர் திரு ராஜா மைதீன் செய்கிறார் பாருங்க. இயற்கை விவசாயி, நம்மாழ்வாரோட அடுத்த வாரிசு. கருப்பு கவுனி அரிசியை எங்க ஏரியால விவசாயம் பண்ணி எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு உயர்ந்த செயலை செய்கிறார் பாருங்க. Very good, very good. நல்லா செய்யுங்க. நீங்க மனசு தளர்ந்துடாதீங்க. டெய்லி ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆ, விதவிதமான வெரைட்டி வெரைட்டி எக்ஸசைஸ் செய்யுங்க நீங்க. ஓகே, இதெல்லாம் க்ளோஸ் கிரிப் தான், இன்னர் செஸ்ட் தான் டெவலப் ஆகும். Okay, stop. Okay, அது சூப்பர். இந்த பாருங்க, இதுல வந்து pull over, swing bell pull over, swing bell ஸ்ட்ரைட்டா புல் ஓவர், ஸ்ட்ரைட்டா வச்சிருக்காரு பாரு கையை. அது ஒரு பெரிய பியூட்டி, அது ஒரு பெரிய எக்ஸசைஸ். இப்போ நானா கையை மடக்கி தான் செய்வேன். இப்போ கார்த்திக் வந்து சின்ன பையன்றதுனால அழகா செய்யறாங்க பாருங்க. Very good, very good. இதே மாதிரி நீங்க செய்யுங்க. செஸ்டெல்லாம் ஓடிருங்க, செஸ்டெல்லாம் பாறை மாதிரி ஆயிரும். ஹேங்கிங் செஸ்ட் தொங்குது பாருங்க மார்பு, அதெல்லாம் அப்படியே நிமிந்துரும், அப்படியே நல்ல லிஃப்ட் ஆயிரும். அருமையா போடுங்க நீங்க. ஆ. உங்களுக்கு ஏற்ற வெயிட்டை வச்சுக்கோங்க. வெயிட் வேணும்னா கூட்டிக்கோங்க, வேணும்னா கழட்டிக்கோங்க. டிட்டாச்சபிள் மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு பாரு இரும்பு கடைக்கு போங்க, சின்ன சின்ன பிளேட்டுகளாக மூணு பிளேட்டு, ரெண்டு பிளேட்டு, ஒரு பிளேட்டுன்னு வாங்கி அடிக்கிங்க. இல்லைன்னா உங்க ஜிம்லேயே சின்ன சின்ன பிளேட்டுங்க இருக்கும். Thank you, thank you. Okay. ஆ, கல்லூரி பேராசிரியர். ஆ, நாளைக்கு லீவ் போட்டாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, அழகா செய்கிறாரு பாருங்க. வெரி குட். ஸ்ட்ரைட்டா புள்ளவர் அது செய்கிறார், ரொம்ப பெரிய விஷயம். ஆ, Very good. ஆ, அழகா செய்கிறார். Very good, very good. ஒரு சேக்கிங் இல்லை, ஒரு சேக்கிங் இல்லை. Swing bell pull over. Swing பெல்லில் இப்போ நம்ம கார்த்தியும் அஹ், காஜா பைதீனும் ஸ்விங் பெல்ல டிக்ளைன் ப்ரெஸ் போட்டாங்க. இப்போ டிக்ளைன்லேயே புல் ஓவர் போடுறாங்க. இன்க்ளைனில் புல் ஓவர் போட்டாங்க, பெஞ்ச் ப்ரெஸ்ல புல் ஓவர் போட்டாங்க. நல்லா நீங்கள் பார்த்துக்கங்க. இதை நல்லா அந்த வீடியோவை அடிக்கடி பார்த்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம கூப்பிட்டு செய்ய சொல்றதுக்காக எனக்காக செய்கிறாங்க. அவங்க வேற வேற ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க, மாஸ்டருக்காக செய்வோம் ரைட்டு அப்படின்னு. அதனால நீங்க இதை விளையாட்டா செஞ்சிடாதீங்க. எங்க பாரு அப்படி செய்றாங்கப்பா அப்படி இப்படின்னு காமெடி பண்ணிடாதீங்க. அழகாக இதை ஃபாலோ பண்ணுங்க. Where there is no gym, நான் சொன்னேன் பர்டிகுலரா உங்க ஏரியால ஜிம் இல்லை, நீங்க ஒரு ஹாஸ்டல்ல இருக்கீங்க, நீங்க ஒரு ஊட்டிக்கு போயிருக்கீங்க, கொடைக்கானலுக்கு போயிருக்கீங்க, ஒரு காட்டு ரிமோட் ஏரியால போயிருக்கீங்க அப்படின்னா உங்க வேன்ல, உங்க பஸ்ஸில், உங்க டூல்ஸ்ல இதை ஒன்று தூக்கி போட்டு நீங்க பாட்டுக்கு போய் அங்க செய்ய அழகா செய்யலாம். ஓகே
சூப்பர்.
ஓகே, பாருங்க, அவர் பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
Okay
Thank you, தேங்க்யூல. Johnny, senior Johnny செய்றாரு. என்ன செய்றாரு? அதே ஸ்ட்ரைட்டா புள்ளவர் அங்க பாருங்க, என்ன அட்டகாசமா செய்றாரு பாருங்க. ஒரு பொட்டு நடுக்கம் இல்லை, ஒரு பொட்டு நடுக்கம் இல்லை. அதனால நல்லா பயன்படுத்துங்க. Make use of the things which is available in your gym. இந்த மாதிரி ஸ்விங் பெல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அழகாக ப- இதை இந்த இதை செய்யுங்க, நீங்க பயன்படுத்துங்க. ஆ. உங்களுக்காக பாருங்க, ரிஸ்க் எடுத்து செய்கிறாங்க. இதில் படுக்கிறதே கஷ்டம். உள்ள இந்த டிக்ளைன் பெஞ்சில நான் நான் படுத்து செஞ்சவே மாட்டேன். கால் கையெல்லாம் பிடிக்கும். அதை படிச்சுட்டு புல்லோவர் போடுற, அது ஸ்ட்ரைட்டாக புல்லோவர் போடுறாங்க பாருங்க. ரைட் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது வரைக்கும் வந்து செஸ்ட்டுக்கு வந்து ஸ்விங் பெல்லில் என்னென்ன எக்ஸசைஸ்ன்றதை மிஸ்டர் கார்த்தி, மிஸ்டர் காஜா மைதீன் கால் காலேஜ் ப்ரொஃபஸரு, அண்ணன் ஜானி அண்ணன் எல்லாம் செஞ்சாங்க. ரியல் எஸ்டேட்டு ஓனரு அவங்க எல்லாம் அருமையாக செஞ்சு காமிச்சாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா பாருங்க, வீடியோ பாருங்க. இந்த எக்ஸசைஸை நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஒர்க் அவுட்டில் இந்த ஒரு- இந்த ஒரு ஒரு ஆர்டரையும் நீங்கள் சேர்த்துக்கங்க. அஹ் ஒரு தடவை எல்லா மிஷின்கள்லையும் பார்லையும் நீங்கள் தம்பல்ல செய்யும்போது இந்த ஸ்விங் பெல் இருந்தால் இதை செஞ்சுக்கோங்க. வெளியூர்களுக்கு போகும்போது இந்த ஸ்விங் பெல்ல ஒன்று நீங்கள் உங்கள் கையோட கொண்டு போய் அங்கே போய் நல்லா செஞ்சுக்கலாம். இந்த ஸ்விங் பெல்ல செய்கிற மற்ற எக்ஸசைஸையும் நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் ஷோல்டர்ஸு, பைசப்ஸு, ட்ரைசப்ஸு இதெல்லாம் செய்யலாம்ன்றதை, எப்படி செய்யலாம்ன்றதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். ரெண்டாவது, நீங்கள் ஜிம்முக்கு போகும்போது தயவுசெய்து ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க. லைட் ஃபுட்டாக ஏதாவது ரெண்டு முட்டை, ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு டம்ளர் பால், ஒரு ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, இல்லைன்னா ஒரு குட் டே பிஸ்கட்டு, அதாவது something should be there should be something in your abdomen. வெறும் வயிறுல போகாதீங்க போகாதீங்க எக்ஸசைஸ் செய்யாதீங்க. உங்க வை ஒரு வண்டிக்கு எப்படி பெட்ரோல் போடுறோமோ அது மாதிரி குறைஞ்சபட்சமா ஏதாவது ஒரு சின்ன உணவு இருக்கணும். ஓகே, நல்லா தொடர்ந்து செய்யுங்க. அஹ் நாளைக்கு உங்களுக்கு முன்- ம- மற்ற விஷயங்களை நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். ஓகே, thank you. ஜிம்முக்கு போங்க.
okay, done done.
டன்.